திருமணம் சார்ந்த கேள்விகள் தான் மறுபடியும் மறுபடியும் எல்லாருக்குமே வருது. வரன் வந்து எந்த இடத்துலேருந்து அமையணும், வரன் வந்து யார் பார்க்கணும், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அப்படிங்கிறது அவங்களே அங்கே கொஸ்டின்ஸை அவங்க கேட்டுடுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அமைவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இப்போ வந்து இந்த லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ALP லக்னம், Dhanusu லக்னம், லக்னாதிபதி லக்னத்திலே உட்காந்துருக்குது. நல்லா இருக்குதானா? நல்லா இருக்குது. நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடியது கேது நாலாம் பாவகத்தில் உட்காந்துருக்குறாங்க. அவர் நாலாம் பாவகத்தில் இருக்கிறது சிறப்பான்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த இதில் நாலாம் பாவகத்தில் இருக்கிறது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. ஏன்னா நாலாம் பாவகம்ங்கிறது சுகஸ்தானம், ஜாதகருக்கு பிடித்த செயல்கள் அப்படிங்கிறது செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். இப்போ திருமணம் சார்ந்த முடிவுகள் யார் எடுப்பாங்கன்னா இங்கே தாயார், ஜாதகர் யார் கண்ட்ரோலில் இருக்காங்கன்னா தாயார் கண்ட்ரோலில், தாயார் சொல்கிறது தான். என்னுடைய பொறுப்பை, என்னுடைய வேலைகளை நான் எங்கே போய் வைக்கிறேன்னா அம்மா ஸ்தானத்தில் வைக்கிறேன். அப்போ அம்மா எல்லாமே அதை பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு களத்திரஸ்தானம். இந்த திருமணம் சார்ந்த பதிவு பார்க்கும்போது லக்னத்துக்கு ஏழாம் இடம் பார்க்கிறோம். ஏழாம் அதிபதி யாருன்னா புத பகவான். அவர் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா 10ல் உட்கார்ந்துருக்கிறாரு. 10ங்கிறது தொழில் ஸ்தானம். அப்போ ஜாதகர் வந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் ஜாதகர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதானா? கண்டிப்பாக இருக்குது. இந்த ஜாதகத்தோட நிலை இப்போ இந்த ஜாதகருக்கு பெண் இல்லைன்னா ஆண் எங்கேருந்து தேடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்.